இந்த படத்தில் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும்போது நான் என் ஃப்ரெண்ட்ஸோடு உட்காந்துருந்தேன் அண்ட் பார்த்த உடனே எனக்கு பயங்கர கோவம் வந்துச்சு நான் நேராக ஃபோன் எடுத்து கலைக்கு ஃபோன் அடித்தேன் என்னடா படம் பண்ணியிருக்க அப்படின்னு ஹாட்ஸ்பாட் எனக்கு தெரிஞ்சு அது ஃபோர் த்ரீ ஃபோர் ஃபைவ் பண்ணலாம் சார் ஏன்னா இன்னைக்கு சொசைட்டியில அவ்வளோ விஷயங்கள் இருக்கு சொல்றதுக்கு இல்ல டூனு சிம்பிளா வைக்கா நான் ஜிகர்தண்டா வந்து டபுள் எக்ஸ்எல் வச்சிருந்தாங்க ஸோ அந்த மாதிரி இப்போ வெறும் டூன் வைக்காம இன்ட்ரெஸ்டிங்காக என்ன வைக்கலாம் அப்படின்ற தாட்ஸ் வந்துட்டு இருந்தது நீங்க ஆல்ரெடி ஸ்க்ரிப்ட்டு பண்ணிட்டீங்க இல்லையா சோ டூ மச்சா இருக்குமா அப்படிங்க ஃபீல் பண்ணி வச்சிருக்கீங்க டூ மத்தா இருக்குன்னு தான் நினைக்கிறேன் அத நீங்க பார்த்துட்டு த்ரீ மந்த்ஸ்ஸாக இருக்கா ஃபோர் மந்த்ஸாக இருக்கான்னு ரைட்ல ரைட்ல இங்க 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 ரைட் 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 ரைட்

அதான் சொன்னேன் இப்போ தப்பா ஆட் பண்ணணும் அப்படின்ட்டு பட் என்னன்னா சார் பார்ட் டூங்கிறது இன்னைக்கு நானே ரெண்டு படம் பண்ண போறேன் பார்ட் டூ ஃபியூச்சர்ல உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வரும் பார்ட் டூ வந்து ஒரு ரீகலெக்ஷன் வேல்யூ நல்லா இருக்கு சார் ப்ரொடியூசர் அண்ட் ஆஸ் அன் ஆக்டர் இன்னைக்கு இருக்கிற ஆடியன்ஸ் வந்து நம்ம தியேட்டருக்கு கொண்டு வரணும் அப்படின்னா அவங்களுக்கு ரீகலெக்ஷன் வேல்யூ தேவைப்படுது இல்லைனா நாலு வாரத்தில் ஓடிட்டில் வந்துடும் நாங்கள் ஓடிட்டில் பார்த்துக்குறோம் ஒரு மூட்ல இருக்கிறாங்க அப்போது அந்த ரீகலெக்ஷன் வேல்யூக்காக அந்த சேம் டைட்டில்ஸோட போகும்போது அவங்களோட எதிர்பார்ப்பு இன்னும் கொஞ்சம் கூடுது அண்ட் அது சம்டைம்ஸ் அந்த பக்கமும் போகுது எல்லா படங்களும் இல்லை சில படங்கள் இருக்கு பட் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும் ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா அந்த டைட்டிலுக்காக நம்ம கதை பண்ணக்கூடாது கதை பண்ணிவிட்டு அந்த டைட்டில் வச்சுக்கணும் இதுதான் சார் விஷயம் அந்த விதத்தில் இவர் வந்து ஆல்ரெடி கதை பண்ணியிருந்தார் நானும் பார்த்தீங்கன்னா என்னோடய ரெண்டு டைரக்டர்ஸ் உக்கா வந்து எழுதிட்டே இருக்காங்க கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதம் வச்சு தேர் ரைட்டிங் ரைட்டிங் இஸ் வெரி இம்பார்ட்டண்ட் பட் பார்ட் டூ கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணும் அண்ட் நான் பண்ணுற ஃபியூச்சரில் பார்ட் டூ சாட்டிஸ்ஃபை கண்டிப்பாக பண்ணுங்கிறது நான் நம்புறேன் ஆக்சுவலி உங்கள் கட்டா சரி ஹாட் ஸ்பாட்டும் சரி கொஞ்சம் சைலண்டாகவே வந்து ஃபெமினிசம் நல்லாவே பேசிச்சு ஈவன் ஹாட் ஸ்பாட் வந்து நிறைய டிஸ்கஷன்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சிச்சு ஆனால் இங்கே ரெண்டு விதமான ஆடியன்ஸ் இருக்காங்க ஒன்று ஃபெமினிசம் பேசினா அப்ளாஸ் அண்ட் அப்ரிசியேஷன் வர கேங் இன்னொரு கேங்கு டோட்டலாகவே வந்து ஃபெமினிசம் பேசாதீங்க பேசினா எதிர்ப்போம் அதை விட முக்கியமாக எல்லோரும் நல்லா தானே இருக்காங்க பெண்கள் ஏன்னா ஏன் பேசிக்கிட்டே இருக்கீங்க ஃபெமினிசம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு குற்றச்சாட்டு இருக்குது ஈவன் ஹாட்ஸ்பாட்டை பற்றி நாங்கள் பேசும்போதே எங்கள் சைடில் ஒரு ரெண்டு பிரிவாக தான் பேசணும் ஒரு செட் வந்து ஃபெமினிசம் பேசாத தானே இருக்கீங்க சுதந்திரமாக இருக்கீங்க சொந்தரமாக தானே இருக்கீங்கன்னு வந்துச்சு ஸோ இப்போ ஹாட்ஸ்பாட்டும் நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க நீங்கள் இந்த மாதிரியான நெகட்டிவ் அல்லது எதிர்மறை ஃபெமினிசம் பேசாதீங்கங்கிற மாதிரியான கருத்துக்களை சந்திச்சிங்களா ரெண்டு பேருமே ஏன்னா அவரும் வந்து கட்டா குஸ்தியில் ஃபெமினிசம் நான் பேசியிருப்பாரு ஓகே இப்போ நீங்க சொன்னீங்களா ரெண்டு விதமான இது இருக்காங்க செக்ஷன் அது வந்து நீங்க பிரசன் மீடியால சொல்றீங்களா இல்ல ஆடியன்ஸ் மத்தியில சொல்றீங்க ரெண்டு ரெண்டு இடத்துலயும் இருக்கு அதாவது நான் வந்து என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல பேசுறேன் என்னோட ஃப்ரெண்ட் சர்க்கிள்லயும் இருக்காங்க ஈவன் மீடியா சைடுலயுமே பேசுனாங்க சோ இத நான் கேக்கு உங்களுக்கு அந்த மாதிரியான வந்துச்சா நீங்க அதை எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க பண்ண போறீங்க ஒரு விஷயத்தோடும் போது அதோட ப்ளஸ் இருக்கு மைனஸ் இருக்கு சி பேலன்ஸ் எப்போ வரும் அப்படின்னா ஒரு இன்னொரு விஷயத்தை எக்ஸ்ட்ரீம் பண்ணால் தான் அதுக்கப்புறம் அது பேலன்ஸில் வந்து நிற்கும் எனக்கு தெரிஞ்சு இப்போ அந்த எக்ஸ்ட்ரீம் சுச்சுவேஷன் வி ஹாவ் டு கீப் டாக்கிங் அபவுட் இட் வி ஹாவ் டு கீப் ஷோயிங் இட் அதுக்கு சில பேருக்கு போய் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும் ஆனால் அதை தொடர்ந்து பண்ணும்போது தான் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பேலன்ஸுன்னு ஒன்று வரும் ஸோ ஐ திங்க் இது ஒரு பேலன்சிங் டைம் தான் இது ஃபார் விமென் டு சி அதே மாதிரி ஃப்ரீடம்ங்கிறது வி ஃபெமினிசம் அது கிடையாது ஐ அக்கார்டிங் டு மீ ஃப்ரீடம் ஃபெமனிசம் இஸ் கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் இட்ஸ் ஈக்வாலிட்டி ஈக்வாலிட்டி இஸ் நாட் ஃப்ரீடம் ஈக்வாலிட்டி இஸ் ரெஸ்ட்ரிக்டிங் ஈச் அதர் ஆல்சோ ஸோ ஃபார் மீ தட் இஸ் ஃபெமினிசம் அண்ட் பீங் ஈக்குவல் இன் குட் பேட் அண்ட் அக்லி அதுதான் வந்து எனக்கு தெரிஞ்சு ஃபெமனிசம் பட் அன்பார்ச்சுனேட்லி தர்ஸ் அ லாட் ஆஃப் டிஸ்பாரிட்டி அண்ட் சச் மூவிஸ் ஒன்லி த்ரூ தீஸ் மூவிஸ் வி வான் டு டாக் அபவுட் தட் டிஸ்பாரிட்டி அதை கம்மி பண்ணுங்கிறத நான் நாங்கள் சொல்ல வரோம் எனக்கு ஒரே ஒரு கருத்து வேறுபாடு இருக்குங்க சில ரிவ்யூஸ் நான் ரிவ்யூஸ் நிறைய படிப்பேன்னா நான் நிறைய பேர்கிட்ட சொல்லியிருக்கேன் எல்லா படங்களோட ரிவ்யூஸ் படிப்பேன் சில பேர் ஒரே ஒரு க்ரைட்டீரியா வச்சு ரிவ்யூஸ் பண்ணுறாங்க அது மட்டும் தான் எனக்கு இடிக்குது ஒரு படம் ஃபெமினிசம் பேசிச்சுனா அது நல்ல படம் அது பேசலைன்னா வேற பக்கம் சாஞ்சிச்சுனா லைட்டாக அது படம் சரி படம் ஐ மீன் நல்ல படம் கிடையாது இட்ஸ் ஏ ராங் ஃபிலிம்னே சொல்லிடுறாங்க தட் இஸ் சம்திங் தட் இஸ் ஹர்ட்டிங் மீ பிகாஸ் வை ஆர் யூ ஜஸ்ட் Uh, judging a film based on one aspect there are some reviews uh, some reviewers who only judge a film based on that one aspect that is my only problem and in regards to uh, audience i think there is always going to be discussion positive and negative we as filmmakers we as creative people we should always take both and try to do our best that's it <laughs> அதான் இந்த மாதிரி சென்சிட்டிவ் ஃபெமினிசம் காஸ்ட் சூப்பர்ஸ்டிஷன் இது பற்றி பேசினாலுமே கண்டிப்பாக டிவைடட் டாக் இருக்கதான் செய்யும் பட் நம்ம கான்சைன்ஸ்க்கு எது சரின்னு தெரியுதோ அதை முடிஞ்ச அளவுக்கு மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் ப்ரெசென்ட் பண்ண ட்ரை பண்ணுறோம் அது டாக் வந்ததுன்னா அது நம்ம என்ன பண்ணாலுமே வரதான் செய்யும் ஸோ அது ஓகே தான் ப்ரொடக்ஷனில் இப்போ நீங்கள் படம் பண்ண போறாங்க அவர் வந்து எப்பவுமே வந்து ஒரு என்ன இப்போ நீங்கள் என்ன வரீங்கன்னா

நான் சில கான்டென்ட்லாம் பார்க்கும்போது இதை நம்ம பண்ணால் நல்லாயிருக்கும் என்னோடய என்னோட ஜட்மெண்ட் மேலே எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருக்குது ஸோ நான் துரை கிட்டே சொல்லும் இந்த மாதிரி படங்கள் பார்த்துட்டே இருங்க துரை எது வந்து நல்லாயிருக்கும் நான் பண்ணுறேன் அப்படின்ட்டு ஸோ நாங்கள் நிறைய கதைகள் கேட்குறோம் சில படங்கள் முடிச்சுட்டு கூட பார்த்துட்டு இருக்கிறேன் இப்போ ப்ரெசென்ட் பண்ணுறதுக்காக ஷூட் பண்ணி இந்த இது வந்து கதை ரீதியாகவே எனக்கு வந்து அந்த படம் பார்த்து ரொம்ப பிடிச்சது ஸோ நான் துரை கிட்டே சொல்லும் போது துரை சொன்னால் எனக்கு தெரிஞ்ச டேரக்டர் தான் ரொம்ப நல்லா தெரியும் நான் பேசுகிறேன்னு பேசும்போது அப்படி தான் இது ஆச்சு நான் இதில் நடிக்கிறதுக்கு ஐடியா இல்லை எனக்கு பட் விக்னேஷோட படம் எனக்கு ஒரு ஒரு ஆசை வந்துருச்சு அண்ட் அது நாங்கள் டிஸ்கஸும் பண்ணிட்டு இருக்கிறோம் நான் சொன்ன மாதிரி நான் அவரோட நடிக்கும் போது எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது ஒரு சின்ன கட்ஸ் இருக்கு அவர்கிட்ட அவர் ஒரு ஒரு ஐடியா லைன் வாண்ட் டு ஃபியூச்சர்லேட் அப்படிங்கிறது ஒரு தாட் ப்ராசஸ்ல தான் நான் இருக்கிறேன் கேப்பீங்களா அப்படிலாம் இல்ல சார் இப்படிலாம் கேட்க மாட்டேன் நான் ரொம்ப பொறுமையா உட்கார்ந்து ரொம்ப டைம் எடுத்து ஆஃபீஸ்லேஷன் சம்டைம்ஸ் இல்லை இல்லை அது வந்து ப்ரொடியூஸர் அவர் தான் ப்ரொடியூசர் நான் ப்ரெசென்ட் மட்டும் தான் பண்றேன் ஸோ அதனால மிரட்டன் அதுதான் பிரச்சனை கிடையாது சொல்லுங்க நான் எப்படி இருக்கீங்க நல்லா ஆர்ச் ஸ்பாட் முக்கியமா எனக்கு ரொம்ப பிடிச்சது தக்காளி சட்னி தான் பயங்கரமா இருந்தது தங்க இதில் எந்த வெரைட்டியான சட்னி வரும் அது நீங்கள் பாருங்களேன் இப்போவே சொல்லிட்டேன்னா அது ரிவீல் ஆயிரும் ஆனா அதான் நீங்க ஒன்ல உங்களுக்கு என்ன மாதிரி எலிமெண்ட்ஸ் இருந்ததோ அதே மாதிரி எலிமெண்ட்ஸ் இதுலயும் இருக்கும் ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு விஷயத்தை பத்தி பேசுவோம் ஒண்ணு ஜாலியா இருக்கும் ஒண்ணு சீரியஸா இருக்கும் ஒண்ணு யோசிக்க வைக்கிற மாதிரி இருக்கும் அந்த சோன்ல இருக்கும் இதுல இன்னொரு ஆஸ்பெக்டும் டச் பண்ணியிருக்காரு சார் இப்போ ஃபர்ஸ்ட் பார்ட்ல பாத்தீங்கன்னா நிறைய ஃபெமினிசம் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கும் இதுல அதர் சைட் லைட்டா டச் பண்ணியிருக்காருன்னு நான் சொல்லுவேன் நான் கேட்கும் எனக்கு அந்த அதர் சைட் தெரிஞ்சது இதுல பரவாயில்ல விஷ்ணு சார் சார் ப்ரொடக்ஷனில் உங்களுக்கு வந்து மேடையில் ஆடியோ லைன்ஸ் நம்ம ஹாட்ஸ்பாட்டில் ஒரு செக் வந்துருச்சு ஃபர்ஸ்ட் நைட்டில் ஒரு கதையும் ரெடி ஆகிடுச்சு ஒரு படம் வந்துருச்சு ஃபஸ்ட் நைட் நடந்ததா இல்லையா ஃபர்ஸ்ட் நைட் நடந்ததா இல்லையாவா இது படத்தில் பதில் சொல்கிறோம்னா டூவில் ஃபஸ்ட் பார்ட்டில் நீங்கள் படம் போது சொன்னீங்க படம் நல்லா இல்லைன்னா செருப்பால் அடிங்கன்ட்டு சரிங்களா அவர் கையோட செருப்பு எடுத்துட்டாரு நெக்ஸ்ட் நடந்தா என்ன என்னவா இருக்கும் அடிச்சிருவாரு அந்த செருப்பால அதான் செருப்ப காட்டுறாருல இல்ல நான் அடிக்கிறது தாண்டி இன்னைக்கு மக்கள் அடிக்கிறது ரெடியா இருக்காங்க படம் நல்லா இல்ல அதனால அதான் நான் டைலாக சொல்றேன் மக்கள் செருப்பால் அடிச்சு விடாது மட்டும் மைண்ட்ல வச்சு படம் பண்ணுங்க எல்லாரும் அப்படிதான் பண்ண வேண்டியதா இருக்கு இன்னைக்கு அது பண்ணாதான் நல்ல படம் பண்ண முடியுது இந்த யூனிவர்சல் சொல்லுவாங்கல்ல

ஆனா அந்த டைரக்டர் ப்ரொடியூசர் ஆங்கிள் மட்டும் சீக்குவலா இருக்கும் சார் ஸோ அது ஒரு யூனிவர்ஸ் மாதிரி இப்ப இதுக்கு அப்புறமும் பண்றதும் அதே பேட்டர்ன்ல தான் பண்ணுவீங்களா என்ன உங்க பேட்டர் இதுதான் அப்படிங்கிறது அது சஸ்பென்ஸ் சார் இல்ல இல்ல ஹாட் ஸ்பாட் மட்டும் இந்த பேட்டர் ஹாட் ஸ்பாட் எனக்கு தெரிஞ்சு அது த்ரீ ஃபோர் ஃபைவ் பண்ணலாம் சார் ஏன்னா இன்னைக்கு சொசைட்டில அவ்வளவு விஷயங்கள் இருக்கு சொல்றதுக்கு இது ஒரு அது அதுக்கு அதுக்கு உண்டான ஒரு பிளாட்ஃபார்மா வச்சுட்டு எனக்கு தெரிஞ்சு மற்ற கதைகள்லாம் அவர் வச்சிருக்காரு நான் கேட்டேன் ஒன் ஆஃப் த ஸ்கிரிப்ட் ரொம்ப புதுசாக இருந்தது எனக்கு அதுவும் சோ வேற கதை வச்சிருக்காரு பட் மேபி ஹாட் ஸ்பாட் இந்த ஸ்டைல்

சார் ரெண்டுமே கஷ்டம்தான் சார் ஒவ்வொரு ஆஸ்பெக்ட் ஆஃப் ஃபில்ம் மேக்கிங் பார்த்தீங்கன்னா அதோட கஷ்டங்கள் அது சார்ந்து இருக்கும் அண்ட் ரெண்டுமே சேரும்போது அதோட பேர்டன் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி பட் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சார் ரெண்டு வருஷமாக நான் வெளியே ப்ரொடக்ஷனில் பண்ணும்போது எனக்கு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு ஆனால் நான் சொந்தமாக ப்ரொடியூஸ் பண்ணும்போது ஒரே வருஷத்தில் ரெண்டு கூட கொண்டு வந்தேன் எஃப்ஐஆர் கட்டா குஸ்தி ரெண்டுமே எனக்கு ஒரே வருஷத்தில் வரும்போது ஐ ஆஸ் வெரி ஹாப்பி சோ இந்த டிலே வந்து அதை அவாய்ட் பண்ணி நம்ம சில விஷயங்கள் நம்ம நினைக்கிற விஷயங்கள் நம்மளே பண்ணிடலாங்கிறது அது ஒரு ப்ரொடக்ஷன்ல எனக்கு கிடைக்கிற ஃப்ரீடம் அந்த ஃப்ரீடம் வந்து எனக்கு இருக்கும்போது ஐ திங்க் ஐ கேன் டூ பெட்டர் ஜாப்ன்றது எனக்கு தோணுது தட் இஸ் வை இது இதுக்கப்புறம் ப்ரொடக்ஷனை வந்து ஃபுல் ஃபிளா பண்ணலாம்ங்கிறது நான் முடிவு பண்ணியிருக்கேன் அதனால ப்ரொடக்ஷன் டீம் எக்ஸ்பேண்ட் பண்ணேன் ஏன்னா ப்ரொடக்ஷன்ங்கிறது வெறும் நான் ஒருத்தரை மட்டும் பண்ண முடியாது அதுக்கு ஒரு பக்கா டீம் வேணும் சார் ஒரு டுவெண்ட்டி இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு முப்பது பேர் ஒர்க் பண்றாங்க என்கூட அப்போதான் ஒரு மூணு நாள் ப்ராஜெக்ட் சைமல்டைனஸா நம்மளால பண்ண முடியும் ஸோ ஸோ ரெண்டு ரெண்டு கஷ்டங்கள் கஷ்டம் இருக்குது அதுக்கு அதுக்கு உண்டான உண்டான பெனிஃபிட்டும் பட் திஸ் ரோல் ஆஃப் ப்ரொடியூசர் அண்ட் ஹீரோ சார் விக்னேஷ் மட்டும் தான் கதவை திறந்து வச்சிருக்கீங்களா வரக்கூடிய எாருக்கும் எல்லாருக்கும் சார் எல்லாருக்கும் கண்டிப்பா வந்து வி ஆர் லுக்கிங் ஃபார்வர்ட் டு ப்ரொடியூஸ் மோர் அதுக்கு நான் இன்னொரு தொடர்ந்து வந்து கண்டென்ட் கொடுக்கணும் ஒரு ந ப்ரொடியூசர் தொடர்ந்து நல்ல கன்டென்ட் கொடுத்தா தான் அடுத்தது கொலாபரேஷன்ஸுக்கு வந்து இன்னும் நிறைய பேர் வருவாங்க ஸோ என்னோடய ஃபோக்கஸ் இப்போதைக்கு நான் என் தம்பி படங்கள் அதை மட்டும் நெக்ஸ்ட் த்ரீ ஃபோர்ஸ் பேக் டு பேக் நான் கரெக்டான கொடுத்துட்டேன்னா இப்போ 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 இது எடுத்திருக்கேன் இந்த மாதிரி இன்னும் நிறைய படம் பார்த்துட்டு தான் இருக்கிறேன் ஸோ கரெக்டான பட்ஜெட்ஸ்ல கரெக்டான ஆர்டிஸ்ட் வச்சு கரெக்டான கான்டென்ட் பண்ணுங்கிறது என்னோட ஆசை ஸோ நிறைய பேருக்கு அது ஓப்பன் தான் சார் துரை வந்து ஒரு பக்கம் இந்த மாதிரி கதைகள் கேட்டுகிட்டே இருக்காரு இந்த மாதிரி யார் அப்ரோச் பண்ணாலும் மீட் பண்ணிட்டு தான் இருக்கும் அதே போல் ஸ்போர்ட்ஸுக்கு வந்து நிறைய நீங்க வந்த படமே கபடியிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்புறம் கிரிக்கெட் ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா விக்னஸ் போகத் வந்து இதுவாக இருக்காங்க அந்த மாதிரியான ஸ்டோரிஸ் வந்தா எடுப்பீங்களா அதான் சார் ஸ்போர்ட்ஸ் படங்கள் இன்னைக்குமே எனக்கு ஒரு ஆசை பட் என்ன சார் தொடர்ந்து பண்ணாலும் நான் தான் இந்த வாட்டி என்னன்னா எல்லாரும் திருப்பி திருப்பி எனக்கு எனக்கு ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் பர்சனாகவே சினிமாவுக்கு வந்துட்டேன் அதை விட்டேன் அது ஓகே இருக்கு இருக்கு நம்ம கூட பட் ஐ ஐ ஐ வாண்ட் டு கொஞ்சம் அந்த அந்த மைண்ட் அன் ஆக்டர் அண்ட் அண்ட் ப்ரொடியூசர் ஸோ செட்டில் இருக்கணுங்கிறது மேபி மைட் நாட் டூ டூ ஆஃப் அட் த கண்டிப்பாக நல்ல கதைகள் வரும்போது கண்டிப்பாக ஸ்போர்ட்ஸ் திருப்பி சார் சார் இந்த கூட்டணியில் எந்த விஷயம் உங்களுக்கு இல்லை சார் எனக்கு நான் சொன்ன மாதிரி அவரோட அந்த ஃபஸ்ட்டு கதையோட ப்ரெசென்டேஷன் தான் சார் ஏன்னா அண்ட் அவரோட கட்ஸ் தான் சார் உண்மையாக சொல்லணும்னா அந்த ப்ரெஸ் மீட்டில் அவர் சொன்னார்ல இந்த படம் பிடிக்கலன்னு செருப்பால் அடிக்கணுன்னாரு அந்த கட்ஸ் தான் எனக்கு பிடிச்சது ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சினிமா வேல்டில் கொஞ்சம் கட்ஸியாக இருக்கணும் சார் அந்த கட்ஸ் வந்து என்ன அட்ராக்ட் பண்ணிச்சு சரி அப்படி என்ன பண்ணிருக்க போகிறான்னு பார்க்கும்போது நான் சர்ப்ரைஸ் ஆனேன் ஏன்னா ஆல்ரெடி எனக்கு தெரியும் நீங்கள் எல்லாரும் பார்த்துட்டு அதை அப்ரிஷியேட் பண்ணிட்டீங்க அது மீறியும் நான் சர்ப்ரைஸ் ஆனேன் ஸோ எனக்கு அந்த விஷயம் தான் ஓகே நம்ம விக்னேஷ் கிட்ட ஒரு நல்ல டேலண்ட் இருக்கு அப்படிங்கறத நான் வந்து ஜாயின் பண்ணணும்னு நினச்சேன் சார் விக்னேஷ் ப்ரோ ஜென்ரல் படத்துக்கு டைட்டில் பார்த்தீங்கன்னா பார்க் டூன்னா ஜஸ்ட் டூந்தான் வச்சிருப்பாங்க நீங்க வந்து டைட்டில் டூ மாட்ச் அப்படி வச்சிருக்கீங்க ரசிகர்கள் பார்த்துட்டு டூ மேட்ச் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படி கணிச்சிட்டே வச்சிருக்கீங்க இல்ல டூனு சிம்பிளா வைக்க நான் ஜிகர்தண்டா வந்து டபுள் எக்ஸ்எல் வச்சிருந்தாங்க சோ அந்த மாதிரி இப்போ வெறும் டூன் வைக்காம இன்ட்ரெஸ்ட்டிங்காக என்ன வைக்கலாம் அப்படின்ற தாட்ஸ் வந்துட்டு இருந்தது நீங்க ஆல்ரெடி ஸ்கிரிப்ட்டு பண்ணிட்டீங்க இல்லையா சொல்ச்சி டூ மட்சாக இருக்குமோ அப்படிங்க ஃபீல் பண்ணி வச்சிருக்கீங்க டூ மச்சா இருக்கும்னு தான் நினைக்கிறேன் அது நீங்க பார்த்துட்டு த்ரீ மந்த்ஸ் ஆக இருக்கா ஃபோர் மன்த் சாக இருக்கான்னு நீங்க போன வாட்டி அவ்வளோ இருக்காதுன்னு நினைச்சாரு ரொம்ப டூ மேட்ச் ஆயிடுச்சு இந்த வாட்டி அவரே சொல்லிட்டாரு டூ மட்சாக இருக்குமோ பார்த்துக்கோங்க ஓகே சார் தமிழ் சினிமாவில வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து கரண்ட்ல வந்து ஒரு ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு ப்ரொடியூசர்ஸ் வந்து நடிகர் சங்கத்தை குறை சொல்றதும் நடிகர் சங்கம் வந்து ப்ரொடியூசர்ஸை குறை சொல்றது இந்த மாதிரி ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு அஸ் அ நடிகராவும் ப்ரொடியூசராகவும் நீங்க இருக்கிறப்போ இந்த ப்ராப்ளம் எப்படி நீங்க பாக்குறீங்க ரெண்டுமே நான் இருக்கிறதுனால எனக்கு எனக்கு ப்ராப்ளம் கம்மி அதனால தான் நான் ப்ரொடியூசர் பண்ணலாம்னு டிசைட் பண்ணேன் பட் சார் பா ஆ பாசிட்டிவ் நோட் என்னன்னா சார் சினிமா இஸ் கோயிங் த்ரூ சேஞ்ச் சேஞ்சுங்கிறது கான்ஸ்டன்ட் இப்போ நான் வர டைமில் பார்த்தீங்கன்னா நான் எனக்கு தெரிஞ்சு என்னோடய ஃபர்ஸ்ட் படம் மட்டும்தான் சார் நான் ரீலில் பண்ணேன் அந்த ரீல் ஓடும் போது அந்த ஒரு ஃபார்ட்டி எயிட் ஃப்ரேம்ஸ் ஓடும்போது ஒரு சவுண்ட் வரும் சார் அந்த ப்ரெஷர் ஆஸ் அன் ஆக்டர் ஃபர்ஸ்ட் படத்துல நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன் அதோட அந்த இராவே முடிஞ்சிருச்சு செகண்ட் ஃபிலிம்லேருந்து நான் டிஜிட்டலுக்கு மாறினேன் நம்ம டிஜிட்டல் ஃபில்ம் மேக்கிங்காக மாறிடுச்சு நானும் டிஜிட்டல் படங்கள் டிஜிட்டல் கேமராவில் தான் நடிக்க ஆரம்பித்தேன் அந்த சேஞ்ச் அவன் வந்து வி ஹேட் டு அக்செப்ட் இன் டேர்ம்ஸ் ஆஃப் மாறிச்சுங்க இப்போ ஒரு டேரக்டர் வந்து ஒரு இடத்துல ஒரு டேக் தான் போவாருன்னா இப்போ வந்து வேற வேற ஆங்கிளில் அதே விஷயம் எடுக்கிறாங்க அது டு அடாப்ட் லக்கிலி ஒன் பில் தான் ஈஸியா அடாப்ட் பண்ண முடிஞ்சது அதுக்கப்புறம் இந்த ஷார்ட் பில் மேக்கர்ஸோட வேவ் வரும்போது எந்த டேரக்டரும் அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணோம்னு அவசியமே கிடையாதுங்கிற ஒரு விஷயம் வந்தது அப்போது ஒரு வேவ் வரும்போது பாத்தீங்கன்னா அகெய்ன் ஐ ஹேட் டு அடாப்ட் திடீர்னு பார்த்தீங்கன்னா என் லெவலோட படங்கள் நடக்கலை ஐதர் கம்மி பட்ஜெட்டில் நடந்தது ஏன்னா ஷார்ட் ஃபில் மேக்கர்ஸ் வந்துட்டாங்க ஆர் பெரிய லெவல் நடந்தது அப்போ திருப்பி வந்து நான் ஃபைண்ட் அவுட் பண்ணி அந்த ஷார்ட் அந்த ஸ்மால் பட்ஜெட்குள்ளே போனேன் முண்டாசுப்பட்டி இன்டர்நெட் ஆலை திருப்பி பார்த்தீங்கன்னா அதை அடாப்ட் பண்ணேன் ஸோ இந்த அடாப்டிங்கிற ஒரு விஷயம் வந்து வி ஹவ் டு கீப் டூயிங் இன் சினிமா இன் த வேர்ல்டு என்றைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் லாஸ்ட் ஃபோர் ஃபைவ் இயர்ஸில் ஓடிடி பயங்கர டாமினேட் ஆகிட்டாங்க சார் ஓடிடி வியூவிங் டாமினேட் ஆனதுனால சினிமாவோட பிஸ்னஸ் மாடலே மாறிடுச்சு சார் வியாபாரமே மாறிடுச்சு அண்ட் வியூவர்ஷிப் மாறிச்சு ஆல் ஓவர் கண்ட்ரி வேர்ல்ட் வியூ வியூவர்ஷிப் இருக்குது பட் தேட்டருக்குள்ளே வர்ற ஆடியன்ஸ் வந்து குறைஞ்சிருக்காங்க அந்த மைண்ட் செட் மாறி இருக்குது ஸோ இந்த ஹோல் சினாரியோ மாறும்போது பிஸ்னஸ் மாடல் மாறினதுனால நிறைய விஷயங்கள் மாறணும் பேக்கெண்டில் அதுதான் இப்போ நடக்குது என்னோடய சீனியர் ஆனால் நிறைய ஆக்டர்ஸ் இருக்கிறாங்க ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க எல்லாரும் இன்னைக்கு பேசி ஒரு நல்ல முடிவு பண்ணுவாங்கிறத நான் நம்புகிறேன் பட் சேஞ்ச் இஸ் நீடிட் ஆஸ் அ ப்ரொடியூசர் நான் இன்னைக்கு ஒரு விஷயம் நான் தொடரேன்னா எனக்கே தலை சுற்றுது இவ்வளோ விஷயங்கள் இவ்வளோ பட்ஜெட்ஸ் இருக்குது இவ்வளோ செலவாகுது அப்படின்னு ஆஸ் அன் ஆக்டர் நான் போகும்போது எனக்கு என்னோடய பிஸ்னஸ் மாடல் புரிஞ்சதுனால எங்கேயாவது ஏதாவது ஒரு விஷயம் இடிக்குதுன்னா நான் வந்து ஓகே வாங்க சார் என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசி ஒரு ஒரு பிஸ்னஸ் மாடலை மாத்திரேன் இப்படி இப்படி படம் ஓடிச்சுனா எனக்கு இவ்வளோ கிடைக்கும் இல்லைன்னா இப்படி பண்ணலாம் இது இது ஐ எம் ரெடி டு டூ இட் பட் சேஞ்ச் டசன்ட் ஹேப்பன் ஃப்ரம் மீ சேஞ்ச் ஹேப்பன்ஸ் ஃப்ரம் த டாப் ஆல்வேஸ் ஸோ ஐ ஆல் ஓன்லி ஓன்லி ஐம் எக்ஸ்பெக்டிங் அண்ட் ஹோப்பிங் கி எவ்வரிபடி அட் த டாப் அவங்க எல்லாரும் ஒன்றுக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் மாடலை மாற்றினாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அண்ட் இண்டஸ்ட்ரி இன்னும் ஃப்ளரிஷ் ஆகும் ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரி ஃப்ளரிஷ் ஆச்சுன்னா என்டர்டைன்மெண்ட் இஸ் ஆல்வேஸ் கோயிங் டு பி தேர் அண்ட் லாட் ஆஃப் பீப்புள் வில் கெட் ஒர்க் அண்ட் லைவ்லிஹுட் அண்ட் வி ஆல் ஆர் டிபெண்ட் ஆன் த பிஸ்னஸ் மாடல் ஸோ திஸ் இஸ் மை திங்கிங் மாசாவா இல்ல சார் நான் மாசு படங்கள் பண்றது இல்ல மாசா வச்சாச்சும் மாசா பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் நான் பண்ணேன் அவ்வளவுதான் ஹண்ட்ரட் பர்சென்ட் இருக்கும் சார் இது எனக்கு தெரிஞ்சு ஏ சர்டிபிகேட் வராது இது யூஏ தான் வரும் ஸோ கண்டிப்பா நீங்க எல்லாரும் ஹார்ட்ஸ் ரமேஷ்ஜி ஏற்கனவே ஃபர்ஸ்ட் பாட்டில் பண்ணும்போது ப்ரொடியூசரை வந்து ஹாட் ஷீட்ல உட்கார வச்சுட்டிங்க ட்ரைலர் போடும்போது அதே மாதிரி நம்ம விஷ்ணுஜிப்பீங்களா கோர்ட் மூலயமா கோர்ட் எல்லாமே பார்த்தீங்க என்னன்னா கம்ப்ளைண்ட் பண்றேன்னு சொன்னாங்க இங்கேயே நீங்க பார்த்துருப்பீங்க எல்லாரும் சொன்னாங்க சோ இது மாதிரி ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் வந்து அந்த நிலைமை எட்டுமே விட்டுருவீங்களா இல்ல வேற மாதிரி எட்டுமே விட்டுருவீங்களா தெருவில் கொண்டு போய் விட்டுருவீங்களான் கேக்குறீங்களா இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல நீங்க ஆனா ட்ரெயிலர் ரிலீஸ்க்கு அப்புறம் அவங்க அங்க விட போறீங்களா நீங்க டிசைட் பண்றது தானே நான் எனக்கு என்ன சரினு தோணுதோ அதை பண்ண போறேன் இது ஜஸ்ட் இப்படி யோசிப்போமே சப்போஸ் அந்த ஹாட் ஸ்பாட் ட்ரெயிலர் அவர் நார்மலா கட் பண்ணியிருந்தாருன்னா அந்த படம் ரீச் ஆயிருக்குமா ஆடியன்ஸ் கிட்ட இல்லை பிரபலம் ஆகிருக்குமா இந்த மாதிரி ஒரு படம் வருதுன்னு ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்குமா இல்லை இல்லை சார் அது பண்ண வேண்டியதாக இருக்குது சார் இன்னைக்கு இருக்கிற ஆடியன்ஸ் மத்தியில் இன்னைக்கு இருக்கிற சினிமாவில் காம்படிஷனில் வி ஹாவ் டு பி டிஃப்ரெண்ட் காண்ட்ரவர்சி இல்லை சார் வி ஹவ்டு பி டிஃப்ரெண்ட் அவர் டிஃப்ரெண்ட்டாக இருக்க ட்ரை பண்ணார் அவ்வளவுதான் நான் சொல்லுவேன் இது இந்த கதையை நான் இப்படி ட்ரைலர் பண்ணா யாருமே அது நோட்டீஸ் பண்ணுவாங்களே எனக்கு தெரில ஆனால் நான் இப்படி ட்ரெய்லர் பண்ணேன்னா இருக்கிற கண்டை தான் ட்ரைலர் ட்ரெயிலர் பண்ணுறேன் இப்படி பண்ணா ஐ அதுக்கு நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன் சொல்லுங்க இப்போ வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்ட் பண்ணும்போது வந்து கான்ட்ரோவர்சியா பயங்கரமாக ட்ரெய்லர் மட்டும் தான் வந்துச்சு ஆனால் நீங்கள் இப்போ ஒரு ஃபோட்டோ போட்டாலே பயங்கர கான்ட்ரவர்ஸி ஆகுது ஏன்னா ஒரு பிரகிடாவோட ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ போட்டுருந்தீங்க கீழே பயங்கர கங்க்ராச்சுலேஷன் உங்களுக்கு செகண்ட் மேரேஜா அப்படின்லாம் போட்டிருந்தாங்க அ அடுத்த வாரம் பார்த்தா நாக சைத்தன்யா வந்து செகண்ட் மேரேஜை வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு ஸோ அங்கேயே கான்ட்ரவர்சி ஆரம்பிச்சிச்சுன்னு நினைக்கிறோம் அந்த மாதிரி கான்ட்ரவர்சி இருக்கா அப்புறம் ரெண்டாவது கொஸ்டின் ஸோ ஃபர்ஸ்ட் டேர்ம்ஸில் வந்து எல்லா டேர்முமே நீங்கள் வந்து டச் பண்ணிட்டீங்க என்னலாம் இங்கே பேச முடியாதோ எல்லாத்தையும் நீங்கள் பேசிட்டீங்க ஸோ இன்றைக்கி இருக்க ஜென்சி டேர்ம்ஸில் வந்து எல்ஜிபிடிக்யூ பற்றி பயங்கரமாக எல்லாருமே அடித்து நகத்திகிட்டு இருக்காங்க அதை பற்றி நான் ஏதாவது இருக்குமா இல்லை அதை நான் சொல்லிட்டேன்னா ரீல் ஆயிரும் பட் ஆனால் கண்டிப்பாக கான்ட்ரவர்ஷனான விஷயங்கள் இருக்கும் அதில் ஸ்பெஷலாக ப்ரோ வந்து அந்த கடைசி கதை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னார்ல அந்த கதை நரேட் பண்ணும்போது நான் யோசித்தேன் கண்டிப்பா இது வந்து ஏன்னா அந்த கடைசி கதை வந்து சினிமால இருந்துட்டு அந்த கதையை பண்றதுக்கு ஒரு ஒரு கரேஜ் வேணும் இட் வில் பி வெரி போல்ட் பிலிம் ஆனா கதை கேட்டுட்டு அந்த கதை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது ரொம்ப சந்தோஷமாவும் இருந்தது ஏன்னா சினிமால இருந்துட்டு அதை பண்ணணும்னு நினைக்கிறதுக்கே ஒரு தனி கட்ச் வேணும் அதுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் விஷயங்கள் இருக்கும் அண்ட் எல்லாத்தையும் டச் பண்ணல பார்ட் ஒன்ல நாலு கதை இருந்தது இதுலயும் வித்தியாசமான அதில் டச் பண்ண எதையுமே இதில் டச் பண்ணல இதை நீங்க பார்க்கும் போது ஆமால அப்படின்னு தான் தோணும் இதை தாண்டியும் இன்னும் நிறைய

நானும் வந்து உங்களை மாதிரி ஒரு விஷயம் இங்கே ஷேர் நினச்சேன் உங்கள் இந்த படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும்போது நான் என் ஃப்ரெண்ட்ஸோட உட்காந்துருந்தேன் அண்டு பார்த்த உடனே எனக்கு பயங்கர கோவம் வந்துச்சு நான் நேராக ஃபோன் எடுத்து கலைக்கு ஃபோன் அடித்தேன் என்னடா படம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஏன்னா எனக்கு வந்து பொதுவாக என்னோடய திங்கிங் என்னென்னா சினிமா ஆல்வேஸ் இன்ஃப்ளூயன்சஸ் பீப்புள் அவங்களோட மைண்ட் செட்டை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற ஒரு மிகப்பெரிய டூல் வந்து சினிமா அண்ட் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் அண்ட் சோஷியல் மீடியா வேர்ல்டில் வந்து ஈஸியாக ரீச் ஆகுது எல்லார்கிட்ட குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க கிட்ட வந்து ரீச் ஆகிறதுக்கு உண்டான நேரம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது ஒரு வைரலாக ரீச் ஆகிடுது ஸோ இது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கோவம் வந்தது நம்ம நல்லது சொல்கிறோமோ இல்லையோ இந்த மாதிரி விஷயம் ஏன் இவங்க பண்ணுறாங்க டேரக்டர்ஸு இப்போ ஒரு ஒரு ஹிட்டு கொடுக்கணுங்கிறதுக்காக ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு உடனே கோவம் வந்து கலைக்கு ஃபோன் அடித்து நான் பேசினேன் அவன் மச்சான் ஆமா மச்சான் எனக்கே ஒரு மாதிரி தான்டா இருக்கு எனக்கு ஒன்றும் புரியல டேய் நீதாடா படம் பண்ணியிருக்கீங்க உன்னா புரியல அப்படின்னு ஆனால் அவன் கதை சொல்லும்போது அப்படி இல்லைடா அப்படி நீ பேசினேன் டேரக்ட் கிட்டே பேசினேன் ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இல்லை படத்தில் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால் எப்படிடா படத்தில் இல்லாத பிற நீங்கள் ட்ரெயிலரில் காட்டுவீங்க இப்போ என்ன ட்ரெய்லரில் இருக்கோ அதனால் படத்தில் வரும் அப்படின்னு சொன்னேன் இல்லைமாச்சா அவன் சொல்கிறான் சரி நம்பவும் பார்ப்போம் அப்படின்னா எனக்கு மச்சி இப்படிலாம் பண்ணாதரா அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சேன் அதுக்கப்புறம் உங்கள் ப்ரெஸ் மீட்லாம் வீடியோஸ்லாம் பார்க்கும்போது பயங்கரமாக காரசாரமான கான்வர்சேஷன்லாம் நடந்தது அதுவும் பார்த்தேன் உங்கள் கோவம் இல்லாமல் நியாயமாக இருக்குன்னு கூட நினச்சேன் அதுக்கப்புறம் திடீர்னு ரிவ்யூஸ் வரும்போது அதுக்கு முன்னாடி அவர் விக்னேஷ் வந்து பேசின விஷயம் இந்த மாதிரி படம் நல்லா இல்லைன்னா செருப்பால் கூட அடிங்க அப்படின்ட்டு அதுவும் பார்த்தேன் ஏன்னா இந்த டைரக்டர் இப்படி கான்ஃபிடென்ஸாக இப்படி ஒரு கான்ஃபிடென்ஸ் வச்சு பேசுகிறாரு அப்படின்ட்டு அதுக்கப்புறம் உங்கள் விமர்சனங்கள் பார்த்த உடனே நானே கொஞ்சம் சர்ப்ரைஸ் ஆனேன் பரவாயில்ல என்ன நம்ம எதுவும் நினச்சோம் அந்த வேறு எதுவாக இருக்குது அப்படின்ட்டு ஸோ ஐ வாஸ் வெயிட்டிங் டு வாட்ச் த ஃபில் நான் ஷூட்டில் இருந்தேன் என்னால் தேட்டரில் பார்க்க முடியல ஓடிடியில் வந்த அன்னிக்கே நான் வந்து இந்த படம் போட்டு பார்த்தேன் அண்ட் எவ்ரி ஸ்டோரி என்ன சொல்ல போறான் என்ன சொல்ல போறான் அப்படின்னு பார்த்துட்டே இருக்கும்போது ஒவ்வொரு ஸ்டோரியையும் கொஞ்சம் யோசிக்க வச்சு சர்ப்ரைஸ் பண்ணிச்சு சிந்திக்க வச்சு அண்ட் ஐ ஸ்டார்ட் த டைரக்டர் ஃபார் ஹிஸ் கட்ஸ் அதான் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளே பண்ண ப்ரோமோ வீடியோல கூட பார்த்தீங்கன்னா அதை நானா சொன்னது எனக்கு உங்க கட்ஸ் ரொம்ப பிடிச்சது ப்ரோ அதுதான் சொன்னோம் ஆசைப்பட்றேன் ஆசைப்படுறேன் இட்ஸ் நாட் ஈஸி டு மேக் அ பில் டுடேஸ் அண்ட் இந்த மாதிரி ஒரு படம் பண்ணி இந்த மாதிரி ஒரு டீசர் பண்ணி ஏன்னா ஒரு விஷயம் வந்து நாலு பேருக்கு அட்ராக்ட் ஆகணும்னா அது ஏதோ ஒன்று ஒரு கோட்டிங் தேவைப்படுது அந்த மாதிரி ஒரு உலகத்துல தான் இருக்கும் அந்த கோட்டிங்காக தான் நான் வந்து அந்த ட்ரெய்லரை பார்த்தேன் அண்ட் ஐ ரீலி ரியலி என்ஜாய்ட் இட் எஸ்பெஷலி த லாஸ்ட் எபிசோட் வந்து எனக்கு கலையோட எபிசோட் தான் ரொம்பவே பிடிச்சிது ஏன்னா சம்வேர் ஐ ஃபீல் தட் இன்னைக்கு இருக்கிற உலகத்துல வந்து குழந்தைங்க குழந்தைகள் வந்து அவங்களோட இன்னோசன்ஸை வந்து லூஸ் பண்ணிடுறாங்க சீக்கிரமா அண்ட் அதுக்கு நம்மளும் ஒரு காரணமா இருக்கும் அஸ் பேரன்ட் வி ஷுட் பி கேர்ஃபுல் டூ டூ லெட் தம் என்ஜாய் தட் இன்னசென்ஸ் அதை பார்த்துட்டு நான் ரொம்ப யோசித்தேன் என் பையனுக்கு வந்து கண்டிப்பாக நான் இந்த மாதிரி எக்ஸ்போசஸ் எக்ஸ்போஷர் கொடுக்கக்கூடாது அவனை நான் கொஞ்சம் ப்ரொடெக்ட் பண்ணி அந்த இன்னசென்ஸை அவன் என்ஜாய் பண்ணணும்னு நான் ஃபீல் பண்ணேன் ஸோ அந்த ஃபீலிங் வந்து என்ன எனக்கு வந்த உடனே ஐ வாஸ் ரியலி ஹாப்பி அண்ட் இன்றைக்கி நைட்டை வந்து டேரெக்ட்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி ஐ திங்க் ஐ ஃபினிஷ் வாட்சிங் த மூவி அரவுண்ட் டூ தேர்ட்டி த்ரீன்னு நினைக்கிறேன் இந்த நைட் அப்பயே பேசணும்னு சொல்லி நம்பர் கண்டுபிடிக்க ட்ரை பண்ண எனக்கு கிடைக்கல துரைக்கு வந்து மெசேஜ் போட்டு வச்சுருந்தேன் துரை எனக்கு வந்து நம்பர் அனுப்புங்க டேரக்டர் நம்பர் ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் ஐ திங்க் ஐ ஸ்போக் டு டேரக்டர் ஐ ரியலி ஜென்வன்லி ஃப்ரம் மை ஹார்ட் ஐ விஷ் டிம் அண்ட் ஐ டோல்டும் ஐ விஷ் மோர் சட்ச் சினிமா இஸ் மேட் அண்ட் ஐ தேங்க் யூ ஃபார் ஆல்சோ டீச்சிங் மீ தட் டோன்ட் ஜட்ஜ் அ புக் பை இட்ஸ் கவர் அது வந்து நம்ம எல்லாரும் ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிடுறோம் எல்லாரையும் ஒவ்வொருத்தர் பின்னாடி என்ன இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியவே தெரியாது அது வந்து என்ன மறுபடியும் வந்து புரிய வச்சிங்க இந்த படம் மூலியமாக அண்ட் நீங்கள் சொல்ல வந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி நான் அப்ரிஷியேட் பண்ணேன் அண்ட் ஐ டோல்டம் லெட்ஸ் மீட் மீட் பண்ணும்போது துரை வந்து என்கிட்ட சொன்னாரு டைரக்டர் இந்த மாதிரி அடுத்தது பிளான் பண்றாரு அப்படின்னும் போது என்ன வச்சிருக்கீங்க சரி இதுக்கு மேலே என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது அண்ட் தென் ஹீ நரேட்டட் ஸ்கிரிப்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்சது மறுபடியும் எவ்ரி ஸ்டோரி வாஸ் வெரி யூனிக் திருப்பி அவர் சொல்ல வர விஷயங்கள் வந்து நல்லா இருந்தது என்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் அது வந்து திருப்பி எல்லாருக்கும் அப்ளை ஆகும் எல்லாரும் யோசிப்பாங்க என்னோட பர்சனல் ஃபேவரட் வந்து அந்த லாஸ்ட் கதை அதை நீங்கள் எல்லாரும் பாருங்கள் அது ஏங்கிறது உங்களுக்கு தெரியும் ஐ திங்க் தட் வாஸ் மை மோஸ்ட் ஃபேவரட் இன் த செகண்ட் பார்ட் ஆல் ஸ்டோரிஸ் ஆர் குட் பட் என்னோட பர்சனல் ஃபேவரட் அந்த ஃபோர்த் ஸ்கிரிப்ட் அது ஏங்கிறது வென் யூ வாட்ச் ப்ராபப்ளி ஆல் அதுவும் சின்ன ஒரு டிபேட்டாக கூட ஆகும் அந்த ஒரு டாப்பிக் மேலே வரும்போது பட் ஐ அம் லுக்கிங் ஃபார்வர்ட் டு இட் அண்ட் தென் வி டிஸ்கஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது துரை துரைக்கிட்ட நான் பேசும்போது துரை சொன்னார் இல்லை தேர் இன்ட்ரெஸ்டட் வில் கொலாபரேட் ப்ரெசென்ட் பண்ணலாம் கதையை அப்படின்ட்டு நான் தாராளமாக பண்ணலாம் துரை ஐ வில் பி ரியலி ஹாப்பி டு டூ இட் ஸோ விஷ்ணு விஷால் ஸ்டுடியோஸ் நான் இப்போ ஒரு சீரியஸாகவே ஒரு ப்ரொடியூசராக மாறி மாறிடலான்னு முடிவே பண்ணிட்டேன் அதோட ஃபஸ்ட்டு முயற்சி தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹாட்ஸ்பாட் டூ ஏன்னா ஐ திங்க் க்ரியேட்டிவ்லி என்னோட ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஜேர்னிக்கு அப்புறம் ஐ திங்க் கிரியேட்டிவ்லி என்கிட்ட ஏதோ ஒன்று ஒரு ஒரு நல்ல விஷயம் இருக்குது அம் ஏபிள் டு ஜட்ஜ் அண்ட் ஐ திங்க் தட் இஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட் ஆஃப் சினிமா அந்த ஜட்மெண்ட் வந்து எனக்கு ஓரளவுக்கு இருக்குங்கிற ஒரு நம்பிக்கையோட இனிமேல் நல்லா நிறைய படங்கள் பண்ணணும் சப்போர்ட் பண்ணணும் நிறைய கான்டென்ட்டை கொண்டு வரணும் அப்படிங்கிறது நான் ஃபுல் ஃப்ளேஜாக டிசைடே பண்ணிட்டேன் அண்ட் அந்த விதத்தில் என்னோடய பிரதரோட ஃபிலிம் ஓஹோஎந்தன் பேபி அதுவும் பார்த்தீங்கன்னா நிறைய யங்ஸ்டர்ஸை லான்ச் பண்ணுறேன் நிறைய ஃபர்ஸ்ட் டைமர்ஸ் டேரக்டர் கிருஷ்ணா டேரக்ட் பண்ணுறாரு அவரோட ஃபர்ஸ்ட் ஃபியூச்சர் ஃபிம் இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் அசோசியேட் ஆகிருக்கிறாங்க என்னோட ஃபியூச்சர் ப்ரொடக்ஷன்ஸ் ஒன்று ஒன்றா இப்போ நான் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கேன் ஐ ஹாவ் அ குட் லைனப் ஆஃப் ஃபிம்ஸ் காட்ஸ் கிரேஸ் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு லாஸ்ட் டூ இயர்ஸ் பட் சாலிட் அப் வச்சிருக்கிறேன் என்னோட ப்ரொடக்ஷன் ஹவுஸில் நிறைய அகைன் நியூ டேலண்ட்டோட ஒர்க் பண்ணுறேன் ஐ ஆம் லுக்கிங் ஃபார்வர்ட் அண்ட் ஆம் வெரி கான்ஃபிடென்ட் பிகாஸ் ஐ ஓ நோ ஃபார் அ ஃபேக்ட் அண்ட் அதை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன் நல்ல படங்களை என்றைக்குமே அது மீடியாக இருக்கட்டும் ப்ரெஸ்ஸாக இருக்கட்டும் அண்ட் ஆடியன்ஸாக இருக்கட்டும் என்றைக்குமே கைவிட மாட்டாங்க நான் இன்னைக்கு ஒரு ப்ரொடியூசராக இந்த ஸ்டேஜில் நிற்கிறேன் ஸ்ட்ராங்காக இனிமேல் ப்ரொடியூஸ் பண்ண பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்னா அதுக்கு எங்கேயோ முக்கியமான காரணம் ப்ரெஸ் அண்ட் மீடியா ஒரு ஆக்டராகவும் எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க அண்ட் இப்போது ஒரு ப்ரொடியூசராக ஃபுல் ஃப்ளெஜ் ப்ரொடியூசராகவும் சப்போர்ட் பண்ணுங்க ஐ அம் லுக்கிங் ஃபார்வர்ட் டு ஸ்பாட் டூ அண்ட் ப்ரெசன்ட்டிங் மோர் சர்ச் ஃபில்ம்ஸ் அண்ட் விக்னேஷ் கார்த்திகிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது அவரோட கட்ஸ் தான் ஒரு சின்ன நக்கல் இருக்குது அவர்கிட்ட நான் அவரோட இந்த புறமோ நடிக்கும்போதே வந்து அவர்கிட்ட சொன்னேன் ப்ரோ கொஞ்சம் நக்கலான நக்கலானால்தான் நீங்கள் ஆனால் ஐ லைக் இட் ஐ லைக் யர் கான்ஃபிடென்ஸ் இப்படி தான் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சார் சார் எதாவது தப்பாக பேசு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது இப்படி தான் இருக்கணும் ரொம்ப அட் அமங்கி ரொம்ப அடங்கி போனாலும் இந்த உலகம் நம்மளை மதிக்காது அப்படின்னு சொன்னேன் ஸோ ஹீரோ ஐ ஐ ரியலி லைக் தட் ஆட்டிடியூட் ஆஃப் ஹிஸ் அண்ட் யூல் சீ தட் இன் ஆல் ஹிஸ் ஃபிலிம்ஸ்ன்னு நினைக்கிறேன் அண்ட் ப்ரொடியூசர் பாலா சார் அண்ட் சுரேஷ் சார் ஃபர்ஸ்ட் ஃபில்ம் வந்து சப்போர்ட் பண்ணி அவருக்கு பண்ணாங்க ஸோ ஐ தாட் ஒரு ப்ரொடியூசர் வந்து இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் எடுத்து சப்போர்ட் பண்ணி பண்ணும்போது பீப்புள் லைக் மீ ஹூ கேன் அஃபோர்ட் டு பி அ பார்ட் ஆஃப் சச் மூவிஸ் அண்ட் சட்ச ஸ்கிரிப்ட்ஸ் ஷுட் ஆல்சோ கம் ஃபாவோட் டு சப்போர்ட் அண்ட் ஸோ வாட் எவர் சப்போர்ட் ஐ கேன் கிவ் ஃப்ரம் மை சைட் ஃப்ரம் மை ப்ரொடக்ஷன் ஐ வில் ஆல்வேஸ் பி தேர் ஃபார் சச் ஃபில்ம்ஸ் ஐ வாண்ட் டு தேங்க் துரை ஹேர் ஸோ துரை டி டி கம்பெனி வச்சிருக்கிறாரு ஸோ துரையும் நானும் சேர்ந்து தான் இப்போ எல்லா படங்களும் பண்ணுறோம் ஏன்னா ப்ரொடக்ஷன் இஸ் நாட் அன் ஈஸி டாஸ்க் ஸோ ஐ ரெக்வஸ்ட் துரை டு கம் ஆன் போர்டு சின்ஸ் ஐ வாண்ட் டு எக்ஸ்பேண்ட் மை ப்ரொடக்ஷன் வி ஆர் கொலாபரேட்டிங் வித் அ லாட் ஆஃப் ஸ்டுடியோஸ் அண்ட் வீஆர் கம்மிங் அப் வித் லாட் ஆஃப் கான்டென்ட் இன் ஃபியூச்சர் அண்ட் மை மெயின் ரைட் பர்சன் இஸ் துரை இன் தேட் ஆஸ்பெக்ட் ஸோ தேங்க்யூ துரை அண்ட் தேங்க்யூ எவ்ரி ஒன் எல்லோருங்க வந்தீங்க ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் அண்ட் ப்ளீஸ் கண்டினியூ த சப்போர்ட் அண்ட் லவ் தட் யூ கிவ் ஃபார் குட் ஃபில்ம்ஸ் தேங்க்யூ ஸோ மச்